எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எனக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் சொன்னால் சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா நான் ஏற்கனவே போன வாரத்தில் வந்து சொல்லியிருந்தேன், இந்த மாரி வேலை கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், வேலை எனக்கு கிடைக்குதா என்னென்னு தெரில, போயிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல்லையும் நிறைய இடத்துல வந்து ரெஸ்யூம் கொடுத்துருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நைட் டியூட்டி கம்பல்சரி பார்த்தே ஆகணும் அப்படின்ட்டாங்க. சரிங்க, சரி என்ன பண்ணுறது, வீட்டில் இருந்து என்ன பண்ணுறதுன்ட்டு வேலைக்கு போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். பரவாயில்ல பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்புறம் ஒரு கடைக்கு தான் வேலைக்கு போனேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி மெட்ரோ பஜார் வந்து இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு தான் வந்து 2 நாள் தான் நான் போனேன். போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா போனேன் காலைல 9 டு நைட்டு 9 மணி வரையும். மத்தியானத்தில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 1:45க்கு லஞ்சுக்கு விட்றாங்கன்னா 2:30க்கு தான் நம்ம வந்து உள்ளே என்ட்ராக முடியும். அந்த லஞ்சு டயத்தில் மட்டும் தான் நம்ம வந்து மொபைலை வாங்கிட்டு போய் வீட்டுக்கு கால் பண்ணி பேச முடியும். அந்த டயத்தில் யாரும் எமர்ஜென்சிக்கு கால் பண்ணியிருந்தா கூட, நம்ம கூப்பிட்டா கூட அந்த டயத்தில் அவங்க எடுக்க முடியாது. அதேமாதிரி சுச்சுவேஷன்லாம் ரொம்ப இருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பிள்ளைங்களாம் வந்து ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்களா அப்படிங்கிறது கூட தெரியாமல் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அவங்க நான் பண்ணுற டயத்தில் அவங்க ஏதாச்சும் ஒரு வேலை எடுக்க முடியாது. சரி லேட்டாக வயசுக்கு பண்ணாமல் அவங்க பண்ணுற டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மொபைலை உள்ளே வச்சுட்டு கவுண்டருக்கு வந்துடுவோம். அதே போல் 2 நாள் போனேன். அந்த வேலை வந்து எப்படின்னா பிள்ளைங்களாம் பெரிய பிள்ளையா ஆயிட்டுனா அவங்களுக்கு செட் ஆகும். அதுமாரி ஒரு வயசு பிள்ளைங்களா இருந்தாலும் செட் ஆகும். இதேமாதிரி சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு அந்த வேலை எனக்கு செட் ஆகலை. அதனால் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அக்கா பக்கத்தில் இருக்கிறாங்க. எனக்கே தெரியாது, நான் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணிருக்காங்க, அது எனக்கே தெரியலை. அக்கா வந்து ஆனால் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நீ இவ்வளோ தூரம் வேலைக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற மகேஷ், கண்டிப்பாக உனக்கு வந்து ஒரு நல்லது நடக்க போகுது, உனக்கு ஏற்ற மாதிரி உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை அமைய போகுது, அதனால தான் ஒரு ஒரு இடமா உனக்கு வந்து அமையாமல் அதை விட்டு கடந்து வந்துக்கிட்டு இருக்கிற, நீ கவலைப்படாத அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்கு ஒன்றுமே அமைய மாட்டேதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டேன் அக்காட்ட, பக்கத்தில் உஷாக்காட்ட. அக்கா உஷாக்கா தான் ஒரு குட் நியூஸ் சொன்னாங்க, மகேஷ் உனக்கு பிடிச்ச மாதிரியே உனக்கு வந்து வேலை அமைய போகுதுமா, என்ன வேலைக்கா அப்படின்னு கேட்டேன். உனக்கு ஏற்ற மாதிரியே பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணுறாங்க, நீ அதில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம், நீ வந்து வா போய் கேட்போம் அப்படின்னாங்க. அப்புறம் நானும் அக்காவும் போயிட்டு சார்லாம் பார்த்துட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். அப்புறம் சர்டிஃபிகேட் எல்லாம் போய் கொடுத்தேன். பார்த்துட்டு சார் வந்து ஓகே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஓகே ஆகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கட்டி ஃபினிஷிங் பண்ணிட்டாங்க. ஓகே, நாளைக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாள், விநாயகர் சதுர்த்தி தான் நாளைக்கு. நாளைக்கு தான் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. நான் வந்து இன்றைக்கி போய் ஜாயின் பண்ணியாச்சு. இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள், போயிட்டு ஜாயின் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வேலை தான் எங்களுக்கு இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸில் வந்து டேப்லெட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி டேப்லெட் நேம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பவர் அப்படிங்கிறத வந்து எழுதி ஸ்டிக்கரில் ஒட்டிட்டு அதில் வந்து டேப்லெட்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சோம். அதுதான் இன்றைக்கி நாங்கள் பார்த்த வேலை. இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சூப்பராக வந்து பக்காவாக டெக்கரேஷன் பண்ணி நீட்டாக வச்சுருவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு, நாளைக்கு வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு வெண்கலத்தில் வந்து நல்லா பெரிய பெரிய குத்து விளக்காக வந்து எல்லாமே இறக்கியாச்சு. சூப்பராக இருக்குது ஹாஸ்பிட்டல். நாளைக்கு கண்டிப்பாக உங்கள்கிட்ட எல்லாமே காமிக்கிறேன். ஹாஸ்பிட்டல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகிழ் மல்டி பர்பஸ் கிளினிக், அதுதான் ஹாஸ்பிட்டல் நேம். நர்சிங் ஃபீல்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து எனக்கு என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு அமைஞ்சிருக்குது. பிள்ளைங்களையும் பார்த்த மாதிரி இருக்கும், வேலையும் நான் பார்த்த மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அதேமாரி வந்திருக்கிற ஸ்டாஃபும் ரொம்ப அன்பாக பாசமாக இருந்தாங்க. வந்து ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணுறாங்க. நாளைக்கு வந்து ஓப்பன் பண்ணுற வீடியோ நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் குறிஞ்சி பஜாரில் வந்து குறிஞ்சி மெட்ரோ பஜாரில் வந்து நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப நம்மளோட சப்ஸ்கிரைபர்லாம் எனக்கு எல்லாரும் பார்க்குறாங்க. ஆனால் யாராக இருந்தாலும் நான் பார்த்தது கிடையாது. அதே போல் வந்து சில பேர் கண்டுக்காமல் கூட போகலாம். ஆனால் வந்து அப்படி போகாமல் நிறைய ஃபேமிலிஸ் வந்து எல்லாருமே வந்து எங்கள் யூடியூப் மகேஸ்வரி தானே, நல்லா இருக்கிறீங்களா, பசங்களாம் நல்லா இருக்காங்களான்ட்டு, அப்புறம் ஆனந்தி அக்கா, கலா அக்கா, தங்கச்சி அமலா எல்லாரையும் வந்து விசாரிச்சுட்டு பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இதே போல் வந்து அவங்கள்ட்ட எல்லாம் பார்த்து பேசிகிட்டு இருந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களே வந்து கேட்டாங்க, இங்கே தான் வேலை பார்க்குறீங்களா அப்படின்ட்டு. இப்போ இனிமேல் வந்து நான் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறேங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்து நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இதை வந்து உங்கள்கிட்ட நான் தெரியப்படுத்தணும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டீங்க, இதேமாரி உங்களுக்கு வேலைக்கு போகிறேன்னு சொன்னீங்களா அக்கா, வேலை கிடச்சிட்டா அப்படின்ட்டு. நம்மளோட சப்ஸ்கிரைபர் சில பேர் வந்து என்னை பார்த்தாங்க அங்கே நான் வேலை பார்க்குற இடத்துல. அதுக்கப்புறம் 2 நாள் ஸ்டாப் பண்ணிவிட்டு இங்கே வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன். அடுத்தது ரொட்டீனாக வந்து நாங்கள் என்ன பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். எனக்கு வேலையும் கிடச்சிட்டு எனக்கு பிடிச்ச வேலை வந்து நர்சிங். எனக்கு நான் நினச்ச மாதிரியே எனக்கு வந்து கிடச்சிட்டு பசங்களும் வந்து நீட்டாக, ஏன்னா காலைல நான் 9 மணிக்கெலாம் போய் விட்டுட்டு 9 மணிக்கு நான் போயிடுவேன். ஈவினிங் வந்து ஆட்டோவுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த டயத்தில் நம்ம போக முடியாது, அந்த டயத்தில் கேஸ்லாம் வந்ததுன்னா நம்ம போக முடியாது. அதனால் வந்து ஈவினிங் மட்டும் ஆட்டோவில் வந்து பசங்களை விட்டுட்டு போக சொல்லியிருக்கிறேன். ஓகே, எனக்கு வேலை கிடச்சதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாருமே வாழ்த்து தெரிவிச்சிருங்க. Okay, bye.